சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை எட்ட தவறியதற்காக ஹமாஸ் மீது குற்றம் சாட்டும் ஆண்டனி பிளிங்கன் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. டெல் அவிவில் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக்கை சந்தித்த அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை எட்ட தவறியதற்காக ஹமாஸ் அமைப்பு மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கு பிறகும் ஒரு நிறுத்தத்தில் பின்னடைவு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிளிங்கன் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய கொள்கைகள் ரீதியாக சில மாற்றங்களை செய்தாலும் அவர்கள் விடாப்பிடியாக இருப்பதாக காசா பொதுமக்களினுடைய துன்பத்திற்கு ஹமாஸை பிளிங்கன் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதனையடுத்து ஹேக்கில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் இஸ்ரேலிய தலைவர்களுக்கு எதிராக கைது வாரண்ட்களை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து இஸ்ரேலிய ஜனாதிபதி ஹெர்சாக் விளக்கியிருக்கிறார். இஸ்ரேலானது மிகவும் வலுவான சட்ட அமைப்பு, மிகவும் வலுவான தீர்ப்பு மற்றும் சட்ட அமலாக்க அமைப்பை கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக ICCயை பயன்படுத்துவது ஆபத்து என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். மேலும் இதுபோன்ற எந்த ஒரு முயற்சிகளையும் எதிர்க்கவும் நிராகரிக்கவும் எங்கள் நட்பு நாடுகள் மற்றும் நண்பர்கள் அனைவரையுமே அழைப்பு விடுக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திக்க ஜெருசலேம் செல்வதற்கு முன் காசாவில் வைத்திருக்கின்ற அமெரிக்க பணிய கைதிகளினுடைய குடும்பங்களை பிளிங்கன் அடுத்ததாக சந்திப்பார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணிய கைதிகள் ஒப்பந்தத்தை எட்ட தவறியதற்காக ஹமாஸ் குழுவை குற்றம் சாட்டுகின்ற அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கனின் இந்த கருத்துக்கள் எங்கள் மீது அழுத்தம் கொடுத்து இஸ்ரேலை விடுவிக்கின்ற முயற்சியாகும் அப்படின்னு சொல்லி மூத்த ஹமாஸ் அதிகாரியான சாமி அபு ஜூக்ரி குற்றம் சாட்டியும் இருக்கின்றார். சமீபத்திய போர் நிறுத்த சலுகையை குழு இன்னமும் ஆய்வு செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் அமெரிக்க வெளியுறவுத்துறையின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் பதவியிலிருந்து ராஜினாமா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அமெரிக்க வெளியுறவுத்துறையின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கின்றார். அமெரிக்க வெளியுறவுத்துறையினுடைய அரபு மொழி செய்தி தொடர்பாளரான ஹாலாராரிட் வாஷிங்டன் போஸ்டிடம் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை தொடர்ச்சியாக வழங்குவது காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை செயல்படுத்துவதாகவும் அரபு உலகில் வாஷிங்டன் மீதான கோபத்தை தூண்டுவதாகவும் தாம் உணர்ந்ததாக கூறியிருக்கிறார். அது மட்டுமன்றி வெளியுறவு அமைச்சகத்தில் இருக்கின்ற ராஜதந்திரிகள் உத்தியோகபூர்வ கொள்கையுடன் முரண்படும் கருத்துக்களை வெளிப்படுத்த பயப்படுகின்றார்கள். உலகில் காசாவில் இறந்த குழந்தைகளினுடைய புகைப்படங்கள் பரவி வருகிறது. குழந்தைகளினுடைய இறந்த படங்களை தினமும் பார்ப்பது வழக்கமாக இருக்கிறது. ஒரு நபராக, ஒரு தாயாக அவற்றை எப்படி பார்ப்பது? இந்த குழந்தைகளை கொன்றது எங்களுடைய குண்டுகள் தான் என்று தெரிந்ததுமே அது பேரிடியாக இருக்கிறது. மிகவும் அழிவுகரமான கொடூரமான விஷயம் என்னவென்றால் அவர்கள் கொல்லப்பட்டாலும் நாங்கள் இன்னமுமே அதிக ஆயுதங்களை அவர்களுக்கு அனுப்புகிறோம் என்பதை அறிவதுதான் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
அமெரிக்காவை அடுத்து போராட்டத்தில் குதித்த லெபனான் பல்கலைக்கழக மாணவர்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. காசா மீதான போருக்கு எதிராக நூற்றுக்கணக்கான மாணவர்கள் லெபனானில் இருக்கின்ற பல்வேறு பல்கலைக்கழக வளாகங்களில் கூடி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் பிற லெபனானியர்கள் தலைநகர் பெய்ரூட் மற்றும் பிற இடங்களில் இருக்கின்ற வளாகங்களில் கொடிகள் மற்றும் சுவரொட்டிகளை அசைத்தும் சிலர் தங்களுடைய பல்கலைக்கழகங்களை இஸ்ரேலில் வணிகம் செய்யும் நிறுவனங்களை புறக்கணிக்க கோரியும் போராட்டங்களை நடத்தியிருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. பெய்ரூட்டில் இருக்கின்ற அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் சுமார் 200 பேர் வளாகத்தில் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அங்கு 2 மணி நேரம் ஆர்ப்பாட்டம் செய்ய நிர்வாகத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்டும் இருக்கின்றது. லெபனான் அமெரிக்க பல்கலைக்கழகம் உட்பட பிற பல்கலைக்கழகங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்தை அவமதித்த ட்ரம்ப் பெருந்தொகை அபராதம் விதிப்பு என்கின்றதான இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு நீதிபதி $9,000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி நேற்றைய தினம் டொனால்டு ட்ரம்ப் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே அவருக்கு இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2016ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட போது தன்னுடனான தகாத உறவுகளை மூடி மறைக்க ஆபாச நடிகை டார்மி டேனியல்ஸுக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்தது தொடர்பாக அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து வருகிறது. இதன்போது இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் குறித்து பொதுவெளியில் பேசக்கூடாது என ட்ரம்புக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஆனால் இந்த உத்தரவினையும் மீறி அவர் வழக்கில் தொடர்புடையவர்களை பொதுவெளியில் தொடர்ந்தும் விமர்சித்து வந்தார். இதன் காரணமாக அவர் நீதிமன்றத்தை அவமதித்ததாக கூறி ட்ரம்ப் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவருக்கு நீதிபதி $9,000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்திருக்கின்றார். அது மாத்திரமின்றி அவர் நீதிமன்ற உத்தரவை மீண்டும் மீறி செயல்பட்டால் சிறையில் அடைக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அமெரிக்காவில் அதிபராக ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜோ பைடன் பதவி வகித்து வருகின்ற நிலையில் நடப்பு ஆண்டு இறுதியில் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதில் அதிபர் பைடன் மற்றும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு இடையே போட்டி நிலவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக சவுதி அரேபியாவை புரட்டி போட்ட கனமழை என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. சவுதி அரேபியாவில் திங்கட்கிழமை பெய்த கனமழை காரணமாக அல் மதீனா உள்பட அந்நாட்டினுடைய பல்வேறு நகரங்கள் வெள்ளக்காடாகி இருக்கிறது. அல் மதீனாவில் அமைந்திருக்கின்ற புனித தலத்திற்கு அருகே வெள்ளம் கரை புரண்டு ஓடும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சவுதி அரேபியாவில் பெய்த கனமழை காரணமாக கடும் வெள்ளம் ஏற்பட்டு சாலைகள் முழுக்க வெள்ளக்காடாக இருக்கிறது. பள்ளிகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன. வெள்ளத்தில் கார்களும் பொருள்களும் அடித்துச் செல்லப்படுகின்ற காட்சிகளும் இடம்பெற்றிருக்கிறது. நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என்று அந்த நாட்டினுடைய வானிலை ஆய்வு மையத்தால் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதில் முக்கிய அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். மக்கள் எச்சரிக்கையுடன் வீடுகளுக்குள்ளேயே இருக்கும்படி அந்நாட்டு மக்கள் பாதுகாப்புத்துறை இயக்குநர் வலியுறுத்தியும் இருக்கின்றார். திங்கட்கிழமை காலை அல் மதீனா உள்ளிட்ட நகரங்களுக்கு சவுதி தேசிய வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் தற்போது வரை அங்கு கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. மழை பெய்த போது பலத்த காற்று வீசியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன்புதான் ஐக்கிய அரபு நாடுகள் மற்றும் ஓமனிலும் எப்போதும் ஏற்படாத மழை வெள்ளம் இந்த ஆண்டு ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.